கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி மங்கள வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? ஒரு சந்தோஷமான மாதத்திற்குள்ளே நம்ம அடி எடுத்து வச்சிருக்கிறோம். டிசம்பர் மாதம்னாலே ஒரே சந்தோஷம்தான். கிறிஸ்மஸ் பண்டிகையின் குதூகலமான காலங்கள், எல்லாருடைய வீட்டிலேயும் ஸ்டார் தொங்குகிற நாட்கள் வந்து விட்டது. எல்லார் வீட்லேயும் குடில் அப்படி இப்படி சீரியல் செட்டு அப்படியே வீடே களை கட்டுகிற ஒரு சந்தோஷமான மாதத்திற்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். ஸோ நம்ம இந்த அலங்காரங்களெல்லாம் நம்மளை சந்தோஷப்படுத்துறது எவ்வளோ உண்மையோ அதை விட உண்மையிலும் உண்மை ஆவிக்குரிய ரீதியாகவும் நாம் ரொம்ப அலங்கரிக்கப்பட்டு சந்தோஷமாக இந்த வருஷம் கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடுவோம். ஸோ இந்த கிறிஸ்மஸ் பண்டிகை மாதத்தின் முதல் நாளிலே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லுகிறேன். நாளைக்கு நமக்கு அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் கூட்டம். டிசம்பர் மாதத்திற்கான அன்பரின் பாதத்தில் கூட்டம். எப்போவுமே டிசம்பர் மாதம் மீட்டிங் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். நிறைய கலை நிகழ்ச்சிகள், சிறு பிள்ளைகளுடைய குறு நடனங்கள், குட்டி குட்டி நாடகங்கள், உங்கள் எல்லாரையும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் இருக்கும். அதை தொடர்ந்து அழகான மங்கள வார்த்தை, ஆராதனை எல்லாம் இருக்கும். ஸோ காலையில் இந்த மாதம் உங்களுக்கு டிசம்பர் கிறிஸ்மஸ் மந்தாக இருக்கிறபடினால, ஸ்பெஷல் ப்ரோக்ராம்ஸ் இருக்கிறபடினால 9:30க்கு அல்ல மீட்டிங், 9 மணிக்கே நீங்கள் வந்துடுங்க. நீங்கள் 10 மணிக்குள்ளே வரலைன்னா மேலே மெயின் ஹாலில் உங்களுக்கு இடம் கிடைக்காது. அதுக்கப்புறம் எல்இடியில் கீழே தான் நீங்கள் பார்க்கணும். அதனால் துரிதமாய் வந்து நீங்கள் நேரடியாக உட்காந்து உங்கள் டிப்ரெஷன், கவலை எல்லாம் நாளையோடு முடிஞ்சு போயிடும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். தத்தளிப்பின் பாத்திரங்களை ஆண்டவர் எடுத்து போடுவார். சந்தோஷம், மகிழ்ச்சியும் உண்டாகும். ஸோ நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு குடும்பத்தில் யாராவது டிப்ரெஷன்லேயோ வேதனையிலையோ கட்டுகளோடு இருந்தால் கண்டிப்பாக நாளைய தினத்தை, அதுவும் குறிப்பாக குழந்தை இல்லாமல் இருந்தால் இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையின் கிறிஸ்து பிறப்பின் காலங்களில் கர்த்தர் உங்களுக்கும் அப்படி ஒரு பிறப்பின் நற்செய்தியை கொடுக்கும்படிக்கு நீங்கள் எல்லாரும் வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, இந்த 1ஆம் தேதி நமக்கு என்ன மங்கள வார்த்தை எடுத்து வாசிங்க. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 17வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும். ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும். இது இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பிற்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. இன்றைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார், ஒரு நட்சத்திரம் உன் வீட்டிலிருந்து எழும்பும், உன் வீட்டிலிருந்து உதிக்கும். உலகத்தை கலக்குகிற ஒரு நட்சத்திரம், ஏதோ ஒரு ஃபீல்டில் சாதனைகளை படைக்கிற ஒரு நட்சத்திரம் உன் வீட்டிலே உதிக்கப் போகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குறிப்பாக கிறிஸ்மஸ் பண்டிகை நாட்களில் நம்ம எதுக்கு நட்சத்திரத்தை கொண்டு போய் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை ஸ்டார்களை நம்ம தொங்க விடுறோன்னா, சில வீட்டில் 1, சில வீட்டில் 2, சிலது வீட்டில் எக்கச்சக்கமான ஸ்டார்களை எல்லாம் நம்ம தொங்க விட்டுருப்போம். இவைகளெல்லாம் கிறிஸ்மஸ் பண்டிகையை ஊராருக்கு எடுத்து பறைசாற்றுகிற ஒரு சிம்பலாக இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இது ஒரு வசனம். ஒரு நட்சத்திரம் உன் வீட்டிலே உதிக்கும். சிலர் சொல்லுவாங்க, ஸ்டார் என் வீட்டில் என் பிள்ளை ஒரு பெரிய ஸ்டாராக வரணும், என் பிள்ளை ஒரு பெரிய இந்த ஃபீல்டில் ஒரு பெரிய ஸ்டாராக வலம் வரணும், பிரகாசிக்கணும் அப்படின்னு எல்லாம் விரும்புவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் எந்த பிள்ளை பின்னடைஞ்சு கிடக்குதோ அந்த பிள்ளைய ஸ்டாராக, நட்சத்திரமாக கர்த்தர் உருவாக்குவார். எந்த குடும்பத்தில் இன்னும் எனக்கு ஒரு கற்பத்தின் கனி குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் இந்த பண்டிகை காலங்களை ஞாபகம் பண்ணி நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுதே உங்கள் வீட்டில் உன்னுடைய கற்பத்தில் ஒரு நட்சத்திரம் உதிக்கும், உள்ளே போய் ஃபார்ம் ஆகும், ஒரு குழந்தையாக ஃபார்ம் ஆகும். இந்த வார்த்தை எத்தனை பேர் குழந்தை இல்லாதவங்க கேட்குறீங்களோ அத்தனை பேரும் இந்த வார்த்தையின்படி, ஆண்டவரே என் கற்பத்தில் எதிர்காலத்தில் பிரகாசிக்க போகிற ஒரு பெரிய நட்சத்திரத்தை என்னுடைய கற்பத்தில் நீ தந்ததற்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய வயிற்றில் கையை வச்சு ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிங்க. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியமும் எண்ணி முடியாத அதிசயமும் உங்கள் வீட்டில் நடக்க போகிறது. ஒருவேளை உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகள் உங்களுக்கு அவப்பெயர்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்களே, இது தேராத கேஸ், இது உருப்படாது, இது எங்கே போய் ஷைன் பண்ண போகுது, இதுக்கு இப்போ பணம் செலவு பண்ணுறது வேஸ்ட்டு, இதுக்கு இத்தனை லட்சங்களை செலவு பண்ணி படிக்க வைக்கிறது வேஸ்ட்டு, இதுக்கு இத்தனை கோடிகளை செலவு பண்ணுறது வேஸ்ட்டு என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிற பிள்ளைகளே, பின்தங்கி கிடக்கிற உங்கள் பிள்ளைகளை ஸ்டாராக, நட்சத்திரங்களாக அவங்க அவங்க ஃபீல்டில் ஆண்டவர் எழும்பி ஜொலிக்க பண்ணுவார். அது மட்டும் இல்லை, ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும் அப்படின்னா நீதி நியாயமாக ஜனங்களை ஆளுகை செய்யக்கூடிய ஒரு செங்கோல், ஒரு ராஜா உங்களிடத்திலே வருவார் என்பது தான் அர்த்தம். இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக சகரியா 9:9 சொல்லுகிறது, சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே கம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்திலே வருகிறார். முந்தின வசனத்தில் நம்ம என்ன வாசிச்சோன்னாச்சுன்னா, ஒரு செங்கோல் இஸ்ரவேலிருந்து எழும்பும் அப்படின்னா உங்களை அரசாளுகிற ஒரு ராஜா செங்கோல் அரசாட்சி செய்யும்படி இஸ்ரவேலிலிருந்து எழும்புவார். அதுதான் இந்த வசனத்தின்படி உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார்.
அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர் ரட்சிக்கிறவர் அப்படின்னா இது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து சொல்லப்பட்ட, இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வசனம். அவர் நீதி செய்கிற நியாயாதிபதியாக, ராஜாவாக, செங்கோல் அரசாட்சி செய்கிற ராஜாவாக உன்னிடத்திலே வருகிறார். அப்போ பாருங்க, இது வரைக்கும் உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் நீதி கிடைக்கல, செங்கோல் அரசாட்சி எங்கள் ஸ்தாபனத்தில் இல்லை, நான் வேலை செய்கிற இடத்துல ஆளுக்கு ஒரு நீதி இருக்குது அப்படின்னு சொல்கிற இடத்துல ஆண்டவர் இன்னைக்கு இஸ்ரவேலின் ராஜா செங்கோல் அரசாட்சி செய்து உனக்கு நீதி செய்யும்படி ஆண்டவர் எழுந்தருளி வருவார். எங்கெல்லாம் எனக்கு நீதி கிடைக்கல, என் பேரில் எந்த தப்புமே இல்லை, ஆனாலும் நான் தண்டிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்காக யுத்தம் பண்ண வழக்காட யாரும் இல்லை, என்னுடைய சைடில் இருக்க நியாயத்தை எடுத்து சொல்ல யாரும் இல்லை என்றெல்லாம் சொல்லி அநேக பிள்ளைகள் அழுது கொண்டிருக்கிறீர்கள். இந்த 1ஆம் தேதி ஆண்டவர் சொல்லுகிறார், செங்கோல் அரசாட்சி, நீ வேலை செய்கிற இடத்துல, நீ ஊழியம் செய்கிற இடத்துல உனக்காக வந்து ஆண்டவருடைய ஸ்தானத்தில் நின்று இனி உனக்கு நீதி செய்யும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். உதிக்காத ஆசீர்வாதங்கள் இனி உங்களுக்கு உதிக்கும், கிடைக்காத ஆசீர்வாதங்கள் இனி உங்களுக்கு கிடைக்கும், கைவிட்டு போனவைகள் மறுபடியும் கைகூடி வரும். நான் என்ன காரியம் செய்தாலும் எனக்கு வாய்க்கலைன்னு சொல்லுகிற பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் இந்த மாதத்திலே ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். குறிப்பாக இந்த கிறிஸ்மஸ் மாதம், கிறிஸ்மஸ் பண்டிகை அப்படின்னாலே குடும்ப ஆசீர்வாதத்தின் மாதம். யோசேப்புக்கும் மரியாளுக்கும் இயேசு பிறந்து அந்த பிறப்பின் நற்செய்தியை கொண்டாடுகிற மாதம். ஸோ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும், குடும்பத்தில் இருக்கிற சுப காரியங்கள், தடைப்பட்டிருக்கிற சுப காரியங்கள் இயேசுவின் நாமத்தினால இயேசப்பாவுடைய தலைமையில் அழகாக நடக்கும். குறிப்பாக இந்த கிறிஸ்மஸ் பண்டிகை முடிஞ்ச உடனே இந்த 26, 27, 28 நாட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா வீட்லேயும் அந்த திருமண நாட்களை அன்னைக்கு தான் கொண்டு வருவாங்க. ஊரெல்லாம் கல்யாண வீடாக தான் இருக்கும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதுபோல் உங்கள் வீட்லேயும் ஒரு நல்ல சுப காரியம், சுக செய்தி உங்கள் வீட்டில் கிடைக்குன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஸோ இன்றைக்கி முக்கியமாக யாரெல்லாம் எனக்கு குடும்ப வாழ்க்கை இடிக்கப்பட்டு கிடக்கு, என்னுடைய குடும்ப வாழ்க்கை நொறுங்கி போயிடுச்சுன்னு சொல்கிறீங்களோ, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை கட்டி எழுப்பும்படி செங்கோல் செய்கிற, அரசாட்சி செய்கிற ஆண்டவர் உன் குடும்ப வாழ்க்கையில் தலையிட்டு, ஒருவேளை உன் புருஷன் உனக்கு நீதி செய்யலை, என் மனைவி எனக்கு நீதி செய்யலை, என் மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டா, புருஷன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, என் குடும்ப வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு சொல்கிற பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கையை எடுப்பித்து கட்டும்படி கர்த்தர் உங்கள் வீட்டிலே செங்கோல் அரசாட்சி செய்கிறவராக வந்து என்னை உங்கள் குடும்பத்தை அவர் இயக்குவார். கடின இருதயமுள்ள உன் புருஷனை அவர் இயக்குவார்.
கடின இருதயமுள்ள உன்னுடைய மனைவியை அவர் இயக்குவார். கடின இருதயமுள்ள உன் பிள்ளைகளை அவர் இயக்குவார். ஆண்டவருடைய இயக்கத்திற்கு நீங்கள் விட்டு கொடுங்க. நீங்கள் சொல்லுங்கள், அந்த திருக்குடும்பம் இயேசு கிறிஸ்துடைய குடும்பம் போல எங்களுடைய குடும்பம் ஒரு அன்பான குடும்பமாக, அநேகருக்கு ஆசீர்வாதமாக குடும்பமாக இருக்கும்படி எங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் வீட்டில் நிறைய நட்சத்திரங்கள் நல்லா ஷைன் பண்ணக்கூடிய பிள்ளைகளாக உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் எழும்ப பண்ண போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பான ஆண்டவரே, உமக்கு நன்றி. யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும் என்று சொன்னீர். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டிலும் சிறுமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் நட்சத்திரங்களாக ஜொலிப்பார்களாக. ஆண்டவரே, யாக்கோபின் நட்சத்திரம் என்ற பெயரோடு பிறந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஸ்டாரை காட்டிலும் மேலான ஸ்டார் இயேசு கிறிஸ்து என் பிள்ளைகளுக்குள்ளே எழுந்தருளி வந்து இவர்களை நட்சத்திரங்களாக எழும்பி ஜொலிக்கிற ஸ்டார்களாக அவங்கவுங்க ஃபீல்டில் அவர்களை ஷைன் பண்ணுகிறவர்களாய் ஆண்டவர் மாற்றும். முந்தினோரெல்லாம் பிந்தினோராயும் பிந்தினோரெல்லாம் முந்தினோராயும் மாறுவார்கள் என்று சொன்னீரே. பிந்தி கிடக்கிற என் பிள்ளைகளை நீர் முந்தி கொண்டு வருவீராக. ஆகாதென்று எல்லாராலும் ஒதுக்கி தள்ளப்பட்ட கற்களை மூளைக்கல்லாய் மாற்றுகிற ஆண்டவர் ஆகாதுன்னு கிடக்கிற பிள்ளைகளை எடுத்து மூளைக்கல்லாய் மாற்றி அவங்க எல்லாரையும் ஷைன் பண்ணும்படிக்கு நட்சத்திரங்களாக எழும்பி பிரகாசிக்க பண்ணுகிறதற்காய் உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. அவங்கவுங்க இருக்கிற ஃபீல்டில் என் பிள்ளைகள் சாதனைகளை படைக்கட்டும். அவங்க இருக்கிற ஃபீல்டில் அவங்கள டாப்பராக உருவாக்குவீராக. நீதி கிடைக்கல எனக்கு அப்படின்னு சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நீதி செய்கிற நியாயாதிபதியாய் வருவீராக. குறிப்பாக இந்த பண்டிகை காலங்களில் பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்றாக இணையட்டும். குடும்ப ஆசீர்வாதங்கள் அத்தனை அவர்களுக்கு கிடைக்கட்டும். அடைக்கப்பட்ட கற்பங்கள் திறக்கப்பட்டு இந்த கிறிஸ்து பிறப்பின் பண்டிகை காலங்களிலே அநேகருக்கு பிறப்பின் நற்செய்தி கிடைக்கத்தக்கதாக ஒரு நல்ல ஆசீர்வாதமான கற்பத்தையும் இவர்களுக்கு கொடுத்து இவர்களை கனம் பண்ணும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.